படுபாவி பயல, உன்னை நல்லவன்னு நம்புனேனடா, இப்படி புளி பறிச்சிட்டியேடா. உனக்கு என்னடா நான் பாவம் பண்ணுனேன்? உன்னை நல்லவன்னு நம்பி விட்டேனேடா. உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க, ஆனா எனக்கு அமைஞ்சவன் உயிரெடுப்பான் தோழன் ஆகி இருக்கானே. இதுல வேற எம்புட்டு பணத்தை ஊர் முழுக்க சுருட்டிக்கிட்டு போயிருக்கான்னு தெரியல. அத்தனை பேரும் பணம் கேட்டு வந்து வாசல்ல நின்னா நான் என்ன பண்ணுவேன்? எங்க போய் நிப்பேன்? யார போய் கேட்பேன்? ஐயோ, அதை நினைச்சாலே ஒரு பக்கம் கதி கலங்குது எனக்கு. இந்த வேலைக்கு வந்த பயல்களையும் ஆளை காணோம். ஒவ்வொருத்தனோட ரிப்போர்ட்டும் இருந்துச்சு. அதை வச்சாவது அவங்க வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு போயாவது ஏதாவது ஒன்று கேட்கலான்னு பார்த்து மொத்தத்தையும் வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிருக்கானுங்க. எதுவுமே நம்ம ரிப்பேர் பண்ணி எடுக்க முடியாத அளவுக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருந்தா கூட கொஞ்சம் மனசு ஆறுதலா இருந்திருக்கு. எதையுமே வெளியே கூட விடாம ஒரு குண்டூசி முதற்கொண்டு விடாம எடுத்துக்கிட்டு போயிருக்கானே. மவனே வாசு, நான் உன் வீட்டுக்கு தான்டா வரேன். எப்படியா இருந்தாலும் நீ காசு சுருட்டிட்டு போனாலும் உன் வீடு இங்க தானடா இருக்கு. அங்கேயே கடையோ கடன்னு கடந்து என் காசை வாங்கல அவனே, என் பேரு அசோக் இல்லடா. ஐயோ, அதுக்கு முன்னாடி எனக்கு வேற வயிறு கலங்குதே. ஊர்க்காரவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா எம்புட்டு பணத்தை உள்ள போட்டிருக்காங்கன்னு வேற தெரியல. அத்தனை பேத்துக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு புரியல. இதுல வேற என் பொண்டாட்டியோட காசு பணமெல்லாம் வேற இருக்கே. அவ என்ன கிளி கிளி கிளின்னு கிளி கிளின்னு கிழிக்க போறாப்போ. ஐயோ, சொல்லி வாய மூடல, போன்னு வருதே. அவளா என்னன்னு தெரியலையே ஆண்டவா.
நீ சூடும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நெடுநெத்தி வாடுது.
ஐயோ, நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு புரியாம இவ வேற இந்த சுச்சுவேஷன் பாட்டு வேற பாடிக்கிட்டு இருக்கா. ஐயோ
மாமோய் மாமோய்,
ஐயோ, என்ன லைலா,
எனக்கு உங்களை இப்பவே பார்க்கணும்.
வேலையா வெளியே வந்திருக்கேன், இப்ப வர முடியாது.
என்ன மாமோய், ஆபீஸ்க்கு போயிட்டா ஆபீஸே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணுமா? கொஞ்சமாவது பொண்டாட்டியையும் நினைக்க வேணாமா?
ஐயோ, என் வயிற்றுல கொட்டிக்கணும்னே போன் அடிச்சு கிளப்புறாளே. ஐயோ லைலாமா, ஐயோ உன் நிலைமைய புரிஞ்சுக்கம்மா.
நேரில் தான் வர முடியாது, போன்ல கூட பேச முடியாதா?
அடியே, இவகிட்ட சொன்னோம் அவ்வளோதான், நம்மளை குழி தோண்டி புதைச்சு போடுவா. அதுவும் இப்படி காசு காணாம போச்சுன்ற விஷயம் தெரிஞ்சுது அவ்வளோதான், நம்மளை மதிக்க மாட்டா. ஏற்கனவே நம்மளை நாயை விட கேவலமா நினைப்பா. இதுல இதெல்லாம் வேற தெரிஞ்சுது அவ்வளோதான், சுத்தமா மரியாதை இருக்காது. அதனால இப்போதைக்கு அடக்கி வாசிக்கிறது தான் நல்லது. லைலுமா, நான் வேலையா இருக்கேம்மா, இப்போதைக்கு என்னால் பேச முடியாது.
அப்புறமேட்டுக்கு பேசுறேன்.
பேச முடியாட்டி என்ன, வீடியோ கால் ஆன் பண்ணுங்க, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அடியே, அன்பா பேசும்போதெல்லாம் வரட்டு வரட்டுன்னு வரட்டுனடி. இன்னைக்கு வயிற்று கலக்கிற நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்ப போய் ரொமான்ஸ் கேக்குது. ஐயோ லைலாமா, அப்புறம் பேசுறேம்மா, புரிஞ்சுக்க.
வரும்போது கட்டுக்கட்டா பணம் வேற கொண்டு வருவீங்க, பார்த்து பத்திரமா எடுத்துட்டு வாங்க.
கட்டுக்கட்டா பெட்டியில பணம் வருதோ என்னவோ, ஆனா என் உடம்பு முழுக்க கட்டுக்கட்டா வரப்போகுது, அது வேணா புரியுது.
வரும்போது மல்லுக்கும் அல்வாவும் வாங்கிட்டு வாங்க.
இவ வேற நிலைமை புரியாம வாங்கிட்டு வரேன் வையுமா கொஞ்ச நேரம்.
ஓகே, உங்கள் நினைவுகளோடு காத்திருக்கும் உங்கள் மனைவி லைலு பேபி.
ஐயோ, கடுப்பேத்தனே ஒவ்வொன்றையும் பண்றாளே.
என்ன இது, 5:30 மணிக்கெல்லாம் பிள்ளைங்களை நேரத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. மணி 7:30 ஆகுது, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே. இந்த பசங்களும் வேற ஆளை காணோம். கிழங்கு அவிச்சு வச்சுட்டு நானும் உட்காந்துருக்கேன், வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. அண்ணி, நீ ஏன் வந்துட்ட? இன்னமும் உங்க அண்ணனையும் இந்த பிள்ளைங்களையும் காணோம். இன்னமும் வரலையா? அண்ணன் 5 மணிக்கெல்லாம் வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போனாரே. கூட்டிட்டு போனாரா? இன்ன வரைக்கும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலையேம்மா. எங்கிட்டு போயிருக்குன்னு வேற தெரியலையே. என்ன புது பழக்கம் பழகிட்டு இருக்காருன்னு தெரியல. பிள்ளைங்களையும் வேற கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு எங்க நீ போவாரு? இங்கதான் யார் வீட்டுக்காவது போயிருப்பாரு, வருவாரு விடுங்க. கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன், எல்லாம் சூடா இருக்கும்போது சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில போய் உட்காந்துக்கிட்டா என்ன பண்றது போ. சரி, நீ போய் கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வா, தண்ணி காய வச்சிருக்கேன், நான் உனக்கு எடுத்து வைக்கிறேன். பசங்களாம் வந்துட்டோம், நீ பசங்க வந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. எங்க கூட்டிட்டு போயிருக்கிறதுன்னு வேற தெரியலையே. இந்த பையன் வேற பசி தாங்க மாட்டான். வீட்டுக்கு வந்த உடனேயுமே சோறு சோறு சோறுன்ட்டு கிடப்பான். எல்லாம் ரெடியா இருக்கும்போது ஒருத்தரும் வர்றதில்ல. எதுவுமே இல்லைன்னா முன்னையே வந்துருவாங்க. என்ன புது பழக்கமா போ. ஐயோ, குளிர் வட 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 நடுங்க ஆரம்பிச்சிருச்சே. இதுக்கு மேலேயும் கொஞ்ச நேரம் இருந்தோம் அவ்வளோதான், ஜன்னி வந்துடும் போல இருக்குது. முதல்ல வீட்டுக்கு போவோம், நாளைக்கு எதுவும் பார்த்துக்குவோம். இன்னைக்கு அவ்வளோதான், ஒருத்தனும் வரப்போறதில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேற்கொண்டு எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு, வீட்டுக்கு போவோம். நேற்று நல்லா தொக்கா ஒருத்தன் வந்தான், இழுத்து போட்டிருந்தா எப்படியும் ஒரு 5 நாள் தங்கி இருந்தானா எப்படியும் ஒரு 10,000 15,000 கலந்துருக்கலாம். வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் தாலி உடச்ச கதையா அந்த 2 குந்தாணிகள் வந்து இருக்கிறதையும் கெடுத்து விட்டு போயிட்டாளுங்க. சரி, நம்ம வீட்டுக்கு அந்த பையன் வந்தானே, அவனுக்கு வேணா ஒரு போனை போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா கூட்டிட்டு வாங்கப்பான்னு சொல்லுவோமா? அதுவும் இல்லாமல் இப்போ உரைப்பணி வேற வந்திருக்குப்பா, நல்லா வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி வந்து இருந்துட்டு போகலாம், பனிக்கட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 4 பில்டப் சேர்த்து விடுவோம், அப்பதான் வருவாங்க.
ஐயோ, என்னை கடுப்பேத்தனே ஒவ்வொருத்தரும் போன் பண்ணுவானு தெரியல. இப்ப யாருன்னு தெரியலையே.
ஹலோ தம்பி.
ஹலோ தம்பி தொம்பின்னு யார் நீ?
தம்பி என்ன ஞாபகம் இல்லையா? என்னப்பா இப்படி பேசுறீங்க?
யாரு யாரு நீ கொணச்சுக்கிட்டு இருக்க?
தம்பி நான் தான் மல்லிகா.
நீ மல்லியா இரு, இல்ல கொல்லியா கூட இரு. முதல்ல எதுக்கு நீ எனக்கு போன் அடிச்ச? முதல்ல நீ யாரு நீ?
தம்பி ஊட்டியில நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தீங்களே, மறந்துட்டீங்களா?
இந்த லூஸ் எதுக்கு இப்போ போன் அடிக்குதுன்னு தெரியல. ஏன்க்கா என்னங்கக்கா பிரச்சனை? நானே இருக்கிற கடுப்பு இல்லாம சும்மா போன பண்ணிக்கிட்டு என்ன?
என்ன இப்படி வாழ வாழ நாய் கணக்கா குறைக்கிறேன்? அது ஒன்றும் இல்லை தம்பி, ஊருக்கு போயிட்டு ஒரு ஃபோனு கூட பண்ணல, பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களா என்னன்னு தெரியல, அதான் போன் அடித்தேன்.
அதெல்லாம் வந்தாச்சு வந்தாச்சு, முதல்ல போனை வச்சு தொலைங்க.
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? அக்கா உங்க மேல அன்பா ஃபோன் பண்ணியிருக்கேன், எப்படி பேசுறீங்க?
இருக்கிற கடுப்புல இது வேற. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தம்பி நம்ம ஊர்ல உரைப்பனி வந்திருக்குப்பா, நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற மாதிரி ஐஸ் கட்டியெல்லாம் கையில எடுக்கிற மாதிரி எல்லாம் வந்திருக்குப்பா. அதனால கெஸ்ட் யாராவது இருந்தா கூட நம்ம ஊருக்கு அனுப்பி விடுங்கப்பா, நம்ம வீட்டில் வச்சு நல்லா பார்த்து அனுப்புறேன்.
யாராவது இருந்தா அனுப்பி வச்சு தொலைகிறேன். போன வைங்க முதல்ல.
பேச பேச கட் பண்ணி போட்டேன். இவனா ஒரு மனுஷன்னு சொல்லி இவங்கிட்ட எல்லாம் கொஞ்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? காரியம் ஒன்று கழுத கழுவா பிடிக்கிறதா இருக்கே. இவனை வச்சு பத்தஞ்சு பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்கு வழி இல்லாமல் ஆகிப்போச்சு. சரி எவனாவது சிக்குவான், அவன் வச்சு பார்ப்போம், நம்ம போவோம் அப்போ வீட்டுக்கு. இவங்க வர மாதிரி தெரியலை, ஆடி அசைஞ்சு வருவாங்க. அதுக்குள்ளே ஒவ்வொரு கிழங்கா நானே முடிச்சு கட்டிடுவேன் போல இருக்கு இப்போ. அடடடா என்ன ருசி! இன்னும் 1 கிலோ சேர்த்து வாங்கி போட்டிருக்கலாம் போல இருக்கு. அம்புட்டு நல்லா தித்திப்பா இருக்கு.
பாத்தியா, ஆள் இல்லைன்னோட எல்லா வேலையும் பண்ணுவேன். ஏமா
வந்துட்டியாப்பா?
உட்காந்தாவது சாப்பிடணும், படுத்துக்கிட்டு சாப்பிடுற. ஏமா
என்னடா பண்றது, நீங்களும் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தேன். உங்க அப்பனையும் ஆளைக்கானா உன்னையும் ஆளைக்கானா, எவ்வளோ நேரம் உக்காந்துருக்கிறது நானும். அதான் சரி நாடகம் ஓடுதேன்ட்டு தான் படுத்துக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நாங்கெல்லாம் இல்லை, நீ மட்டும் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க.
எல்லாத்துக்கும் தாண்டா அவிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்து போட்டு சாப்பிட்றா.
என்ன கம்மியா வாங்கினியா எப்படி?
கம்மியாக தான் வாங்குவாங்க, ஊர் முழுக்க தானமாக பண்ணுற மாதிரி வாங்குவாங்க.
ஏமா மாடசாமி மாமாலாம் அவங்க வீட்டுல எது வச்சாலும் கொண்டு வந்து கொடுக்குறாரு, நம்ம கொடுக்கறது இல்லையாமா?
மாடசாமி மாமாலாம் இந்நேரத்துக்கு கட்டிங்க போட்டுக்கிட்டு தூங்கி இருப்பாருப்பா, நீ ரொம்ப வருத்தப்படாத சரியா?
அம்மா அந்த அத்தைக்காவது கொடுக்கணும் இல்லம்மா.
அவளாம் இந்நேரத்துக்கு மீனை வித்துக்கிட்டு இருப்பா, அவ என்ன கிழங்கு திங்கிறதுக்கு நேரமா இருக்குது.
என்னம்மா நீ நமக்கு செய்யறவங்களுக்கு செய்ய வேணாமாம்மா?
அப்படி ஒன்றும் செய்யணுன்ற அவசியம் இல்லடா.
ரொம்ப தப்புமா. அவங்களும் எதுனாலும் கொடுக்குறாங்க, நம்ம கொடுக்கறது இல்லையா? சரி, எனக்கு எத்தனை கிழங்கு எடுத்து வச்சிருக்க, அதை எடுத்து கொடு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
இந்த வீட்டில் என்ன 10 பேரா இருக்காங்க, 10 கிழங்கு வைக்கிறதுக்கு? 3 கிழங்கு தான் நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன், உங்கள் அப்பா ஒன்று வச்சுருக்கேன், உனக்கு ஒன்று இருக்குது, அதை வேணால் எடுத்து சாப்பிடு.
அம்மா என்னம்மா நீ வாங்குறது அவங்க ஒரு 10 சேர்த்து வாங்க மாட்டியாமா? கணக்கா 3 பேத்துக்கு 3 தான் வாங்குவியா?
ஏன்னா 3 பேர் இருந்தால் 3 பேர்த்துக்கு தான் வாங்க முடியும், அளவுக்கு மீறியா வாங்க முடியும்? எடுத்து கொட்டவா முடியும்?
ஓ
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்டா. உங்க அப்பனையே தூக்கி போட்டு மிதிக்கிற ஆளு நீ என்னடா எனக்கு ஏமாத்திரம்? ஆ? யாருக்கு கொடுக்கணும்னு சொல்ற, அதை சொல்லு.
அதான் இல்லல, அப்புறம் என்ன கொடுக்கறது?
டேய், அமுலுக்கு கொடுக்கலன்னு சொல்ற, அப்படித்தானே?
நான் சொல்லலையே, மாடசாமி மாமாவுக்கும் சிம்ரன் அத்தைக்கும் கொடுக்கணும்னு தான் சொன்னேன்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆ? அதெல்லாம் என் மருமகளுக்கு 1 கிலோ வாங்கி அப்பயே கொடுத்தாச்சுடா.
ஏம்மா உண்மையாளுமா?
உண்மையாலும் தான்டா, அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. நீ எடுத்து சாப்பிடு, உங்கள் அப்பா வரும்போது வரட்டும்.
அம்மானா அம்மா தான். புச்சு புச்சு புச்சு.
வாங்கி கொடுத்தோன்னே புஜுக்கு புஜுக்கு புஜுக்கான்.
மாமனே வந்துட்டேன்டா, இருக்குடா உனக்கு இன்னைக்கு. ஏ வாசு, ஏ வாசு, ஏ வாசு, டேய் வெளியே வாரியா, இப்ப நான் உள்ள வந்து கதவை உடைக்க வாடா.
யார் இந்த பையன் இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கான்? பாப்பா, யாரு நீ?
என்னங்க?
எதுக்கு இப்படி வந்து கத்திக்கிட்டு கிடக்குற நீ?
டா, அந்த வீட்டில் இருந்தால வாசு, அவன் என்னோட ஃப்ரெண்டு தான், அதான் அவனை தேடி வந்திருக்கேன்.
ஏறி வந்திருக்கியா? அவங்க யாரும் இல்லையப்பா.
வீட்டுக்குள்ளே இருந்துட்டு உங்ககிட்ட அப்படி சொல்ல சொன்னானா?
ஆமா ஆமா, எனக்கு இதான் வேலை பாரு. அவங்க தான் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊரை விட்டே போயிட்டாங்களே.
ஊரை விட்டு போயிட்டாங்களா? அக்கா சும்மா சொல்லாதீங்க. அவன் எப்படி ஊரை விட்டு போவான்? அவன் வீடு இங்கே இருக்கும்போது.
ஏம்பா, அவன் ஊரை விட்டு போனதே உனக்கு தெரியாதா? உன் ஃப்ரெண்டுன்ற. அதுவும் இல்லாம இந்த வீடெல்லாம் வித்துப்புட்டாங்களேயா.
வீடை வித்துட்டாங்களா? ஐயோ பைத்தியமே பிடிக்குதே. அக்கா பொய் சொல்லாதீங்க அக்கா, ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கேன்க்கா. அவன் எங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
அட நீ வேறப்பா, இத்தனை வருஷம் உன்கிட்ட பழகி இருக்கான், உன் ஃப்ரெண்டுன்ற, உன்கிட்டயே சொல்லல. நான் எங்ககிட்ட எப்படி சொன்னாங்க? ராத்திரி ராத்திரியா பண்ட பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்கயா. இங்க யாரும் இல்லையா, இந்த வீடு சும்மா தான் கிடக்கு. நான் வெளிய கூட எழுதிதான் ஒட்டியிருக்காங்களே, வீடு விற்பனை செய்யப்பட்டதுன்னு.
அக்கா என்னங்கக்கா வீடு விற்பனை செய்யப்பட்டதுன்னு போர்டு போட்டிருக்கு, எப்போ வித்தாங்க?
ஏம்பா, என்ன ஏதுன்னு தெரியலப்பா. இந்த வீட்டோட விலை எப்படியும் இப்ப பார்த்தா ஒரு 12 லட்சம் 13 லட்சத்துக்கு இருக்கும். ஆனா வெறும் 8 லட்சத்துக்கு தான் ஒருத்தன் கேட்டானு, 8 லட்சத்துக்கு வித்து முடிச்சுட்டாங்கப்பா. என்ன கஷ்டமோ என்னவோ தெரியல, விலை கம்மியா வித்துப்புட்டு ஊரை விட்டே போயிட்டாங்க.
அடே வாசு, உன்னை எங்க நிறுத்துறேன், உன்னை எங்க நிறுத்துறேன்னு பாரு. கடைசியில இப்படி நடுத்தெருவில் நிறுத்திட்டியேடா. உன்னையெல்லாம் நண்பேன்னு நம்பினதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அது சிறப்பா பண்ணிட்டடா. வந்த வரைக்கும் லாபம்னு வீட்டை வித்துட்டு போயிருக்க மொத்த காசையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு எல்லாம் மனுஷனாடா.
ஏன் தம்பி, எதுக்கு நீ இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
அக்கா, நான் லைலா சிட்பண்ட்ஸ்னு ஒரு கடை வச்சிருக்கேன்க்கா. இவன் அங்கதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். நான் என் பொண்டாட்டியும் எனக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லி ஹனிமூனுக்கு போயிட்டு வர நேரத்தில் என் காசு மொத்தத்தை களவாண்டுட்டு போயிட்டாங்க்கா ஊரை விட்டே.
ஐயையோ! என்னையா சொல்ற? சிட் ஃபண்ட்ஸ்ல காசு போட்டதெல்லாம் தூக்கிக்கிட்டு போயிட்டானா?
ஆமாங்க்கா, நானே இன்னைக்கு தான் வந்தேன். என்னடா கடை பூட்டி கிடக்கு, ஆளுங்க யாரும் வரல அப்படி இப்படின்னு பார்த்தா கடைசியில் இவன் இந்த வேலையை பார்த்துட்டாங்கக்கா. நான் அதனாலதான் வயித்தெரிச்சலாக கிடக்குன்னு வேகமாக ஓடி வந்தேன். நீங்க இப்படி சொல்றீங்க.
ஆத்தி, அதுல நானே 2 லட்சம் ரூபாய் போட்டிருக்கேனே.
2 லட்சம் போட்டிருக்கீங்களா?
ஆத்தாடி, என் ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்னு அம்புட்டு பணத்தையும் அள்ளி கொண்டு வந்து அதுல போட்டு லாபம் தரேன்னு சொல்லி கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களா? எத்தனை பேர் அப்படி கிளம்பியிருக்கீங்க? ஏ ராசாயி, மூக்காயி, எல்லாம் கேளுங்கடி. இந்த பையன் காசை உருட்டிக்கிட்டு போயிட்டானாமாடி. நம்ம காசெல்லாம் அவ்வளவுதான். சீக்கிரமா வாங்கடி. கிடைச்சவனு ஓடிட போறான். இவனை வச்சாவது நம்ம பணத்தை வாங்குவோம்.
ஐயோ, இது என்னடா இது புது வில்லங்கமா இருக்கு.
அண்ணே, வாங்கண்ணே, வாங்கண்ணே. இந்த பையன் போயிட போறான். புடிப்போம், ஓடியாங்கண்ணே. ஏய், நில்லுடா, நில்லுடா. அடேய், ஓடவா செய்யற வண்டி எடுத்துக்கிட்டு. இரு, இரு. எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு வந்து உன்னை உண்டுலன்னு ஆக்குறோம். ஐயையோ, நம்ம பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டானாமா. வாங்க, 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 வாங்க.
நம்மள யாரு பிரிச்சா? ஐயோ அம்மா, குறுக்கே கோடு கிழிச்சா ரெண்டானே பிரிஞ்சு நாளாச்சு, ரெண்டானே நொந்து நாளா போச்சு. ஐயோ அம்மா, என்ன ஒரு இடி அம்மா, வலி உயிர் போய் உயிர் வருது.
இஞ்சிரங்கோ இஞ்சிரங்கோ, செய்தி கேட்ட சந்தோஷங்கோ.
ஓய் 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 ஓய்.
நானும் யாருடா அது நம்ம பாட்டுக்கு எச பாட்டு பாடுறதுன்னு நினைச்சேன், நீயா?
ஏண்டி ஏசப்பாட்டு படுற மாதிரியா இருக்கு. ஓய் ஓய்னு ஒன்ன தாண்டி கூப்பிட்டேன்.
அது சரி, எப்படி இருந்தனா இப்படியானன்ற மாதிரி வர்றப்ப வரைச்சிக்கிட்டு போனேன், இப்ப என்ன சுருங்கி வந்திருக்க?
சுருங்கி வரலடி, முட்டுச்சத்துல இட்டிச்சு முடங்கி போய் வந்திருக்கேன்.
என்னையா சொல்ற?
ஆமாண்டி, இந்த மாடசாமி பயல வண்டியை வச்சு கூட்டிக்கிட்டு போனேனா அப்பன்னு பார்த்து போலீஸ் வண்டியை நிறுத்திக்கிட்டு இருந்தாங்கடி. அங்க நிறுத்துனா ஹெல்மெட் போடலன்னு பையனு போடுவாங்கன்னு சொல்லி சுத்திக்கிட்டு போவோன்னு அவன் சொன்னான். நானும் இதுதான் சாக்குன்னு சுத்திக்கிட்டு போனேன். அது முட்டுச்சவரா இருந்துச்சுடி. ஒரே இடிதான், ரெண்டு பேருக்கும் பேக்கு பஞ்சர் ஆகி போச்சுடி.
ஏ லூசி எருமை, கல்யாணம் வேற தலைக்கு மேல கிடக்குது, இந்த நேரத்துல இப்படி பஞ்சராகி வந்திருக்கியே.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு வேண்டாம்.
ஆமாடி, எனக்கு வேணும்னு ஆசைப்பாரு, போய் வேணும்னே பஞ்சர் ஆயிட்டு வரத்துக்கு நொந்து போய் வந்திருக்கேன்டி. ஐயோ.
அது சரி, வண்டி எங்க?
வண்டியா? அது முட்டுச்சந்திர இடிச்ச இடியில டயர் நெளிஞ்சுக்கிச்சு. அதான் அதை காயிலா கடையில போட்டுட்டு புது டயரை மாட்ட சொல்லி சர்வீஸ் கடையில போட்டுட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். ஐயோ, கொஞ்சம் நவருடி படுக்கிறதுக்கு.
எல்லாம் என்ன மனுஷனே தெரியலப்போ. கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்.
ஆமா, ஐயோ, நான் எதுக்கு ஒன்றை கட்டுறேன், நவருடி.
வீட்டுக்கு அடங்காததுங்க ஊருக்கு தான் அடங்குன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான்.
வாய வீட்டுக்குள்ள வா, எதுக்கு இப்ப வெளியவே நின்னுக்கிட்டு இருக்கிறவன்? அட இல்லையா, பசங்களை கூட்டிட்டு வந்து நானும் இங்க மணி ஆகி போச்சு. அங்க வேற மகா தேடிக்கிட்டு இருக்கோம், என்னடா பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வரல, போன மனுஷன் வரைக்கும் ஆளை காணாமேன்னு. ஆமா ஆமா, மகா என்ன இங்க இருந்தா என்ன திட்டவா போகுது, ஏன்டா நீ வேற? இல்லப்பா, தோட்டத்துல வேலை இருக்குது, கூட்டிட்டு வந்தோடனே விட்டுவிட்டு நான் போலான்னு பார்த்தேன். அப்புறம் இங்க வந்து நேரம் இதுலயே ஓடி போயிருச்சு. இந்த கோழி குஞ்செல்லாம் எதுக்குயா வாங்கிட்டு இருக்க? உனக்கே தெரியும், சின்ன வயசுல நான் எம்பிட்டு ஆசைப்பட்டு இதெல்லாம் வாங்கி விளையாடணும்னு. அப்ப கையில காசு இல்ல, இப்ப இருக்குது. சரி பிள்ளைங்களுக்கா வாங்கி கொடுப்போமே, நம்ம தான் அனுபவிக்கலன்னு தான் வாங்கினேன். சரி இவங்க ரெண்டு பேத்துக்கு வாங்கினா அங்க பிள்ளைங்க பொக்குன்னு போயிடும், அதனால தான் 4 பேத்துக்கும் சரி 4ஆ வாங்கிடுவோன்னு வாங்கிட்டேன். <laughs> எதுக்கு 2 வாங்கினா போதாதா? ஆமா, 4 பிள்ளைங்க இருக்குதுங்க எனக்கு. 4 பிள்ளைங்களுக்கு இல்லாம 2 பிள்ளைங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுப்பேன். நீ மட்டும் எது வாங்கிட்டு வந்தாலும் 2 மட்டுமா வாங்கிட்டு வர, 4 பிள்ளைங்களுக்கு சேர்த்தானே வாங்கிட்டு வர. <laughs> அது சரி அது சரி. டேய், உங்க மாமன் கிட்ட கேட்டீங்களாடா? என்னது? அட நீ வேற, அவங்க என்னென்னமோ கேள்வி கேக்குறாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல பாத்துக்க. அப்படியா? ஏய், ரெண்டு பேரும் உங்க மாமன் கிட்ட கேளுங்கடா. என்னடா தம்பிங்களா?
நீ கேட்ட கேள்வியே கேட்க வேணாம், அப்பா சொல்லி கொடுத்துருவாரு. கேட்காத கேள்வியே சொல்லுவோம். மாமா, ஓட்டவே முடியாத கார் என்னன்னு சொல்லுங்க.
ஓட்டவே முடியாத காரா? நம்மளாம் கார் ஓட்டுனா தெரியும், நம்ம எங்க எதை ஓட்டணும்? இல்லையா, யோசிச்சு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல, நம்ம கிட்ட கேள்வி கேட்டா நமக்கு என்ன தெரியும்?
எப்பா நான் சொல்லவா, நான் சொல்லவா?
ஆஹா, அதெல்லாம் முடியாது, மாமா தான் சொல்லணும்.
அப்பா.
என்ன காரு?
ஏய், சீட்டிங் சீட்டிங் சீட்டிங். அதெல்லாம் சொல்லக்கூடாது ஆத்தி.
அட சொல்லுங்கடா என்னன்னு, எனக்கு தெரியலப்பா, என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
ஓட்டவே முடியாத காரு பீகாரு.
பீகாராமா? அடுத்து கேளுங்க, அடுத்து கேளுங்க.
மாமா மாமா, நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
வாங்க நீங்க கம்முனு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்கிட்ட அதெல்லாம் கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன்.
இப்ப ஈஸியா தான் இருக்கும்.
அப்பா சரி, என்னன்னு கேளுமா.
ஈஸியானதுதான், உங்களுக்கு தெரிஞ்சதுதான், தெரியாதெல்லாம் இல்ல. சரியா?
நீ கேளுமா, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
வீடு கட்ட முடியாத கட்டை எது?
வீடு கட்ட முடியாத கட்டையா? சந்தன கட்டை. யோ, அதுல கூட தூளி எல்லாம் செய்வாங்கயா, அதெல்லாம் இருக்காது. சந்தன கட்டை விற்கிற விலைக்கு வாங்கி கட்டிடுவியா? அதுக்கு அவங்க ஏதாவது ஒரு பதில் வச்சிருப்பாங்க பாரு.
வீடு கட்ட முடியாத கட்டை.
கொழுக்கட்டை.
இந்த பிள்ளைகளெல்லாம் படிக்க வச்சது ரொம்ப தப்பா போச்சு நம்ம மாப்பிள்ள. எப்படி பதில் சொல்லுதுங்க பாரு. ஆடி போயிருவோம், நம்ம அசந்து போயிருவோம். அதெல்லாம் சரி, இன்னும் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து யூனிஃபார்ம்லாம் மாத்தல, உங்க அம்மா கட்டிட்டு இருப்பா, கிளம்புங்க போவோம்.
அப்பா, எங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் லீவ் இருக்குப்பா.
அன்னைக்குல இருந்து எங்களுக்கு லீவ் விட்டாங்க.
ஏன் விட்டாங்களா? சொல்லவே இல்லை வரும்போது.
கோழி குஞ்சு வச்சிருந்தோம்ல.
பொய் சொல்றீங்களா உண்மையா சொல்றீங்களாடா?
அப்பா ஆமாங்கப்பா, உண்மைதான். லீவ் விட்டுட்டாங்க எங்களுக்கு, பரீட்சை முடிஞ்சிச்சு.
சும்மாவே இவங்களையெல்லாம் கையில பிடிக்க முடியாது. இதுல பள்ளிக்கூடம் வேற லீவ் விட்டாங்களா, இனி அவ்வளவுதான் போ. பிள்ளைங்களா லீவுன்னு சொல்லுதுல, பிள்ளைங்க இங்க இருக்கட்டும், நீ கிளம்பியா? ஆட பிள்ளைங்க இல்லைன்னா அங்க பொழுதே போவாதியா, அங்க வேற மகா திட்டிக்கிட்டு கிடக்கும். என்ன என் தங்கச்சி திட்டுது திட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அண்ணன் வீட்டுல இருக்குதுங்கன்னு சொல்லு, யார் என்ன சொல்லுவா? ம் சரி சரி பாத்துக்க, நான் வரட்டுமா? ம் சரியா. பிள்ளைங்களுக்கு எல்லாம் துணி மாத்தலைன்னா அந்த ரூம்ல துணியெல்லாம் கிடக்குதுங்க, அதாவது பீரோல இருந்து எடுத்து மாத்தி விட சொல்றேன், நீ பாத்து போயிட்டு வா. ம் சரியா. ராத்திரி அழுக கூடாது, வரீங்கன்னா அப்பயே போன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். சரியா? கூட்டிட்டு போறதுக்கு. அதெல்லாம் ரெண்டு பேரும் சமத்தா இருந்துப்பாங்க, நீ போயிட்டு வாயா. சரி, பாய் பாய்.
அப்பா அப்பா நான் ஒரு கேள்வி கேட்கவா?
போதும் சாமி, நீங்க கேட்ட கேள்வியே போதும், என்ன ஆளை விடுங்க.
இன்னும் இந்த பிள்ளைங்களை காணோம், வீட்டு பாடம் எழுதணும், என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே. அண்ணி அதான் பள்ளிக்கூடம் லீவ் விட்டாங்க. நீ லீவ் விட்டுட்டாங்களா? ஆமா நீ 12 நாள் பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டுருக்காங்க எல்லாம், அதனால ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆத்தாடி 12 நாள் லீவா? ஐயையோ, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் லீவ் விட்டாலே இதுங்க கிட்ட கத்தி கத்தியே நாக்கு தொண்டை தண்ணி வத்தி போயிடும். இதில் வேற 12 நாள் லீவ் விட்டாங்கன்னா அவ்வளோதான், கையில் பிடிக்க முடியாதே. என்ன நீ பண்ணுறது? ஜனவரி மாதம்லாம் 16 நாள் 15 நாள் பக்கம் லீவு பிள்ளைங்களுக்கெல்லாம், அப்புறம் என்ன பண்ணுறது? அதுதான் பாரு, நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது இப்படிலாம் லீவே இல்லை. அப்படி எதுவும் லீவுனா கூட சனிக்கிழமை பள்ளிக்கூடம் வச்சிருவாங்க. இப்போல்லாம் ஃபுல் டே லீவு தான் பாருங்க நீ. அதுதான் பாரு, சும்மாவே இவங்க ரெண்டு பேரையும் கையில் பிடிக்க முடியாது. இல்லை 12 நாள்னா அவ்வளோதான். 12 நாள் லீவுனா ஊட்டிக்கு எதுவும் போயிட்டு வரலாம். அண்ணி அம்மா வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டா கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு வாங்கன்னு. அதுவும் இல்லாமல் குளிர்காலமாக இருக்குது, கூட்டிகிட்டு போய் உடம்பு கிடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? அத்தை மாமாலாம் பொங்கலுக்கு வருவாங்கல்ல, பொங்கலுக்கு வருவாங்களா என்னன்னு தெரியலம்மா. இந்த தடவைலாம் வந்துட்டு காசு இல்லைன்னாங்க, அதனால என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. வர நேரத்தை பற்றி அவங்க அண்ணனை என்ன பிள்ளைங்களுக்கான நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்க எங்க?
அவங்களா எல்லாம் சாமி வீட்டுல இருக்காங்க.
என்ன வீட்லையா?
அது பள்ளிக்கூடத்துக்கு வெளியே இந்த லக்கான் கோழி வித்துக்கிட்டு இருந்தாங்க. சரி பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டுச்சுங்களா, அதான் சரி 4 பேத்துக்கு வாங்கினேன். சரி ரெண்டையும் கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன், வர்ற வழியில சாமி வந்துட்டு அப்படி. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நேரம் போச்சு. இந்த பிள்ளைங்க நாங்கெல்லாம் லீவு, நாங்கள் இருக்கோம் இருக்கோம் மாமா வீட்டில் இருக்கோம் நாங்கள். அப்புறம் சாமி எங்கே அனுப்புவான், சும்மாவே அனுப்ப மாட்டான் பிள்ளைங்கள, லீவுனா விடுவானா, அதனால பிள்ளைங்க இருக்கட்டும்னா சரி அதனால தான் விட்டுவிட்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி. நான் அந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கி வேவிச்சு வச்சேன், பிள்ளைங்க பசியோட வருங்க கொடுப்போன்னு.
அது என்ன கெட்டா போக போகுது, டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடு, நான் போய் சாமி வீட்டில் கொடுத்துட்டு வரேன், பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடுங்கல்ல.
அதுவும் சரிதான். இருங்க டிஃபன் பாக்ஸில் போட்டு தரேன், பிள்ளைங்களை கொண்டு போய் கொடுப்பீங்க.
அப்பா அத்தா இல்லாத புள்ளைய ஒழுங்கா வளர்க்கறதுக்கு துப்பு இல்லையா உங்களுக்கெல்லாம்?